இது வரைக்கும் எந்த அரசியல்வாதிகளும் போடாத ஒரு திட்டத்தை thalapathy பாத்தீங்கன்னா போட்டிருக்காரு. எந்த யோசனை நமக்கு தெரியாம போச்சு அப்படின்ட்டு அரசியல்வாதிகளை யோசிக்கிற அளவு அந்த திட்டம் பாத்தீங்கன்னா இருக்கான். அப்படி என்ன ஒரு மாஸ்டர் பிளான thalapathy போட்டிருக்காரு அப்படிங்கறத இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். நடிகர் விஜய் இப்போ அரசியல் கட்சி தலைவரா மாறி இருக்காரு. தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை ஸ்டார்ட் பண்ணி அதை தேர்தல் ஆணையத்திலையும் பதிவு பண்ணியிருக்காரு. இந்த நிலைமையில கட்சியோட உறுப்பினர் சேர்க்கையை அதிகப்படுத்துறதுக்காக ஒரு ஆலோசனை கூட்டம் பாத்தீங்கன்னா சென்னை பனையூர்ல இருக்க தளபதியோட ஆபீஸ்ல நேத்துக்கு நடந்துச்சு. இந்த ஆலோசனை கூட்டம் மூலமா ரெண்டு கோடி உறுப்பினர்களை கட்சியில சேர்க்கணும் அப்படின்ட்டு thalapathy பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. அடுத்தபடியா கட்சியில புது போஸ்டிங்லாம் thalapathy கொடுக்க சொல்லியிருக்காராம். முக்கியமா இத்தனை வருஷம் விஜய் மக்கள் இயக்கத்துல செயல்பட்டவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. புதுசா வந்து கட்சியில சேர்றவங்களுக்கு அவங்களோட செயல்பாடுகளை பொறுத்து பதவி வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை விட இன்னொரு முக்கியமான விஷயத்தை thalapathy சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, ஒரு தொகுதிக்கு முப்பதாயிரத்துக்கும் மேல ரசிகர்கள் இருக்காங்க. சோ அவங்கள கட்சி பணியில சேர்க்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ரெண்டு தொகுதிகளை சேர்த்து ஒரு மாவட்டமா அமைச்சு நிர்வாகிகளுக்கு போஸ்டிங் கொடுத்து வேலையை பார்க்க சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி thalapathy பாத்தீங்கன்னா வேற லெவல்ல ஒரு ஐடியா பாத்தீங்கன்னா கொடுத்திருக்காரு. ரெண்டு தொகுதிகளை ஒரு மாவட்டமா அமைச்சு வேலை பார்க்கும்போது பயங்கரமான ரிசல்ட் கிடைக்கும். சோ இந்த மாதிரியான ஒரு ஐடியால இது வரைக்கும் எந்த அரசியல் கட்சிகளும் செயல்பட்டது கிடையாது. thalapathy பக்காவா பிளான் பண்ணி இப்படி ஒரு ஐடியா கொடுத்திருக்காரு. சோ இந்த ஒரு பிளான் தளபதியோட கட்சிக்கு பயங்கரமா ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கறதுல சந்தேகமே வேணாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.